Tan coir அப்படின்ற அமைப்பு கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தமிழ்நாடு கயிறு வாரியம். இது காயர் போர்டு கிடையாது, தமிழ்நாடு அரசோட கயிறு வாரியம். ஸோ இந்த தமிழ்நாடு கயிறு வாரியமும் Indian institute of packing சென்னையில் இருக்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவங்களும் சேர்ந்து ஒரு ரெண்டு நாள் ப்ரோக்ராம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க, நேரடி வகுப்பு. இந்த வகுப்போட தலைப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, sustainable packaging and recent trends in coir based products அப்படின்ற தலைப்பில் இந்த ப்ரோக்ராம் வந்து நடக்கு. நவம்பர் இருபது, இருபத்தொன்று வியாழன் வெள்ளி ரெண்டு நாள் வந்து இந்த வகுப்பு நடக்கு. இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்களுக்கு தங்குறதுக்கு இடம் அவங்களே கொடுத்துட்றாங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துட்றாங்க, டீ ஸ்நாக்ஸ் காஃபி எல்லாம் கொடுத்துட்றாங்க, மத்தியானம் லஞ்சும் கொடுத்துட்றாங்க. நைட்டு டின்னர் மட்டும் பார்ட்டிசிபெண்ட் வந்து வெளியில் சாப்பிட்டுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது ரெண்டு நாள் ப்ரோக்ராமில் வியாழக்கிழமை அன்னைக்கு மட்டும் நாம் வெளியில் சாப்பிடணும், வெள்ளிக்கிழமை சாயங்காலம் கிளாஸ் முடிஞ்சிடும், நம்ம வீட்டுக்கு கிளம்பி வந்துடலாம். ஓகே, ஸோ இதில் யார் பார்ட்டிசிபேட் பண்ணலாம் அப்படின்னா, காயர் பேஸ்டு ப்ராடக்ட் நான் பிஸ்னஸ் பண்ண போகிறேன்னு எம்எஸ்எம்இயில் பதிவு பண்ணியிருப்பாங்க இல்லைங்களா, அவங்க மட்டும்தான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். சார் நான் ஃபுட் ப்ராடக்ட் பண்ணுறேன், நான் எம்எஸ்எம்இயில் பதிவு பண்ணியிருக்கேன், நான் போகலாமா அப்படின்னா போகக்கூடாது. காயர் பேஸ்டு ப்ராடக்ட் எது பண்ணாலும் சரி அவங்க இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். மேக்ஸிமம் அவங்க அலோவ் பண்ணுறது இருபது பேர் தான். ஏன்னா இருபது பேர் தங்குறதுக்கு தான் அங்கே இடம் இருக்குது. ஸோ அவங்களுக்கு மட்டும் இருபது பேர் தான் மேக்ஸிமம் லிமிட். ஸோ இதை எப்படி இந்த இருபது பேரை டிசைட் பண்ணுறாங்கன்னா, எஃப்சிஎஃப்எஸ் பேஸில், அதாவது ஃபஸ்ட்டு கம் ஃபஸ்ட்டு சர்வ்டு அப்படின்ற பேஸில் நீங்கள் எவ்வளவு சீக்கிரம் அப்ளை பண்ணுறீங்களோ அவ்வளவு சீக்கிரம் உங்களுக்கு அந்த இடம் வந்து கன்ஃபார்ம் ஆகும். ரெண்டாவது, இதை எப்படி இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலான்னா டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஓகே, அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஃபார்ம் வரும். அந்த ஃபார்ம் ஏழு பக்கத்துக்கு இருக்கும். ஒவ்வொரு பக்கத்துலேயும் ஒவ்வொரு கொஸ்டினையும் கரெக்டாக ப்ராப்பராக ஆன்சர் பண்ணுங்கள். அவங்க வந்து பல கேள்விகள் கேட்குறாங்க. நீங்கள் வந்து எப்போ வருவீங்க, அதாவது முதல் நாள் சாயங்காலமே வரீங்களா, அல்லது கிளாஸ் ஆரம்பிக்க அன்னைக்கு நவம்பர் இருபது காலையில் வரீங்களா அப்படின்லாம் கேட்குறாங்க. முதல் நாள் வர்ற மாதிரி இருந்தால் அவங்க நீங்கள் ஸ்டே பண்ணுறதுக்கு எல்லாம் அரேஞ்ச் பண்ணணும் இல்லைங்களா. ஸோ அதுக்காக அந்த கொஸ்டின்ஸ் நிறைய இருக்குது, ஏழு பக்கத்துக்கு இருக்குது. எல்லாத்துக்குமே ப்ராப்பராக வந்து ஆன்சர் பண்ணுங்கள். தயவு செஞ்சு திருப்பியும் சொல்கிறேன், காயர் பேஸ்டு ப்ராடக்டை நான் பிஸ்னஸ் பண்ண போகிறேன்னு சொல்லி எம்எஸ்எம்இயில் பதிவு பண்ணவங்க மட்டும்தான் இதில் கலந்துக்க முடியும். ரெண்டாவது ஒரு சின்ன ரிக்வெஸ்ட்டு, நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தேன் சார், நீங்கள் லிங்கே கொடுக்கல சார், கொஞ்சம் எனக்கு இந்த வாட்ஸ்அப் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. இதுக்கு தான் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அப்போ என்ன தெரியுது, டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் எப்படி பார்க்குதுன்னு தெரியல அப்படின்றது தெரியுது. இது தப்பு கிடையாது, இது நம்ம தெரிஞ்சுக்கலாம். எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, பக்கத்தில் ஏதாவது ஸ்கூல்லையோ காலேஜ்லேயோ படிக்கிற பசங்க யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட கொடுத்து, ஏப்பா இதில் டிஸ்கிரிப்ஷனில் ஏதோ லிங்க் இருக்குது, அதை ஓப்பன் பண்ணி கொடு அப்படின்னா அவங்க ஓப்பன் பண்ணி கொடுத்துருவாங்க. அது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம், சரியா? ஏன்னா ஏற்கனவே ஈரோடு ப்ரோக்ராமுக்கு நான் இப்படி தான் வந்து வீடியோ போட்டு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்தேன். ஒரு பதினஞ்சு பேருக்கு மேலே நீங்கள் லிங்கே கொடுக்கல அப்படின்னு எனக்கு சொன்னாங்க. ஒரு அஞ்சாறு பேர் லிங்க் ஓப்பனே ஆகலை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் ஒரு ஐம்பது பேர் உங்கள் லிங்கை கிளிக் பண்ணி நான் ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன் அப்படின்னு என்கிட்ட சொல்கிறாங்க. இது எப்படி இருக்குது?